வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்க போறது Vallalar, அதாவது சிதம்பரம் ராமலிங்கம் அருளிய Arutperunjothi உரை. இதிலிருந்து ஒரு முக்கியமான பகுதி. இது என்னன்னா, Arutperunjothi ஆண்டவர் இருக்கார் இல்லையா, Vallalar சொல்ற அந்த பேரருள் பெருவெளிச்சமான இறைவன், அவர் Vallalar க்கு என்ன சொன்னார்னு அவர் எழுதின ஒரு பாடல். இந்த பாடல்ல இறைவன் Vallalar க்கு என்ன ஒரு பெரிய உறுதிமொழி கொடுக்கிறார், அதன் அர்த்தம் என்ன, இத நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. உங்களுக்காகவே ஒரு நெருக்கமான பார்வை இது. ஆரம்பமே பாருங்க. உன் துன்பமெல்லாம் போச்சு, சுகம் கிடைச்சாச்சு, உன்னை சுத்தி என் அருள் ஒளிதான் இருக்கு அப்படின்னு இறைவன் சொன்னதா Vallalar சொல்றார். கேட்கும்போதே மனசுக்கு ஒரு இதமா இருக்கு.
நிச்சயமா அது ஒரு பெரிய ஆஸ்வாசனம் தான். ஆனா அது கடுத்த வரியும் பாருங்க, ரொம்ப முக்கியமானது.
என்னது அது?
Suddha Sanmarga நிலை அனுபவம் உனக்கே சுதந்திரமானது அப்படின்னு இறைவன் சொல்றதா சொல்றார்.
ஓ, உனக்கே சுதந்திரமானது.
ஆமா, இந்த Suddha Sanmarga அப்படிங்கிறது Vallalar கண்ட அந்த தூய கருணை வழி, அதோட உச்சகட்ட அனுபவம். பிரத்யேகமா Vallalar க்கு மட்டுமே ஒரு தனிப்பட்ட உரிமையா கொடுக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இது சாதாரண விஷயம் இல்ல.
ஆமா, அந்த சுதந்திரமானதுங்கிற வார்த்தை ரொம்ப கவனிக்க வைக்குது. சரி, இதுக்கப்புறம் Vallalar தான் சைட்ல இருந்து ஒரு விருப்பத்தை சொல்றாரு இல்லையா?
ஆமா,
உலகத்துல கொடுமை வன்மை எல்லாம் நீங்கி நல்ல வழிகள் உருவாகணும், எல்லாரும் நல்லா வாழணும், எல்லா உயிரும் சந்தோஷமா இருக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னு.
மிகச்சரியான இடம் அது. ஏன்னா பாருங்க, Vallalar ஓட ஆசை அது பிரபஞ்சம் தழுவிய ஒரு கருணை, சுயநலம் இல்லாதது.
ஆமா.
அந்த ஆசைய இறைவன் ஏத்துக்கிட்டு அதுக்கு அவர் கொடுக்கிற பதில் அதுதான் பிரமிப்பா இருக்கு. நீ நினைச்ச மாதிரியே நடக்கட்டும், நீ அன்பை பெறுவாய்.
ஓ,
நீ அழிவில்லாமல் காலத்தை கடந்து விளையாடுவாய், இந்தா அருட்சோதியாகிய ஆட்சியையே உனக்கு தந்தோம் அப்படின்னு சொல்றார்.
அருட்சோதியாகிய ஆட்சியே உனக்கு தந்தோம். இது எவ்வளவு பெரிய விஷயம்.
ஆமா, வெறும் ஆசீர்வாதம் இல்ல, ஆட்சியே கொடுக்கிறார். உலக நன்மை கேட்டதுக்கு அழியா தன்மையும் அருளாட்சியும் கிடக்குது பாருங்க.
அதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த தைரியம் கொடுக்கிற வரிகள். உன்னை கைவிட மாட்டோம், கைவிட மாட்டோம், இது நம் ஆணை அப்படின்னு ரொம்ப உறுதியா ஒரு கட்டளையாவே சொல்றார்.
ஆமா,
ரெண்டு முறை சொல்றார்.
சரியா சொன்னீங்க. அது வெறும் வாக்குறுதி இல்ல, அது ஒரு தெய்வீக ஆணை. இறைவனே சொல்றார், இது எங்களுடைய ஆணை அப்படின்னு. இதுல சந்தேகத்துக்கே இடம் இல்ல. நீங்க யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையிலே இப்படி ஒரு அசைக்க முடியாத உத்தரவாதம் கிடைச்சா அது ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு பலம் கொடுக்கும்.
நிச்சயமா மிகப்பெரிய பலம் அது. செயல் பண்றதுக்கு ஒரு பெரிய உந்துதல் கிடைக்கும்.
அது மட்டும் இல்ல, பாடலோட முடிவுல இன்னும் ஆழமான ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா, அது என்னன்னா, இறைவன் இப்படியெல்லாம் பேசிட்டு Vallalar க்குள்ளேயே கலந்து எல்லாம் செய்யவல்ல சித்தராகிய குருவாக இருக்கிறதா Vallalar உணர்றார். Siddhar னா யாரு? நம்ம மரபுல எல்லா ஆற்றலும் பெற்றவங்க, இறைநிலைய உணர்ந்தவங்க. இங்க வந்து இறைவனே அந்த சித்த குருவா Vallalar க்கு உள்ளேயே இருந்து வழி நடத்துறார்னு அர்த்தம்.
அப்போ குரு வெளியிலிருந்து சொல்லிக் கொடுக்கற மாதிரி இல்ல இது.
இல்லவே இல்ல. இது உள்ளுக்குள்ளேயே தெய்வம் குருவா மாறி கூடவே இருந்து வழிநடத்த ஒரு நிலை. இறைவனுக்கும் அந்த உயிருக்கும் பிரிவே இல்லைங்கிற மாதிரி.
அப்போ மொத்தமா பார்த்தா இந்த பாடல் வந்து ஒரு தனிப்பட்ட அனுபவமா இருந்தாலும் இது ஒரு பெரிய பிரகடனம் மாதிரி. துன்பம் நீங்கிறது, ஞான அனுபவம், உலக நன்மைக்கான பவர், அழியா வரம், பாதுகாப்பு, இறைவனே குருவா இருக்கிறது, எல்லாம் சேர்ந்து இருக்கு.
ஆமாம், ரொம்ப ஆழமான ஒரு உறுதிமொழி இது. தனிப்பட்ட முறையில Vallalar க்கு கிடைச்சாலும் அதுல இருக்கிற கருத்துக்கள் எல்லாருக்குமே சிந்திக்க வேண்டியவை.
சரிதான். இறுதியா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு. ஒரு தெய்வீக வாக்குறுதி ஒருத்தருக்கு தனிப்பட்ட விடுதலையை மட்டும் கொடுக்காம இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்களோட நல்லதுக்காகவும் செயல்படுற அதிகாரத்தையும் பொறுப்பையும் சேர்த்து கொடுத்தா அது எப்படி இருக்கும்? அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை, அந்த உத்தரவாதம், அது ஒருத்தரோட செயல்களையும் உலகத்தை பார்க்கிற பார்வையையும் எதுக்காக வாழ்றோங்கிற நோட்டத்துமே எப்படி மாத்தும்? இந்த தனிப்பட்ட ஆன்மீக தேடலுக்கும் உலகளாவிய கருணைக்கும் இருக்கிற இந்த தொடர்பு பத்தி நீங்க தொடர்ந்து யோசிக்கலாம்.